தலைநகர் delhi யில் வெளுத்து வாங்கிய கனமழையால் நகரின் முக்கிய பகுதிகள் அனைத்தும் வெள்ளக்காடானதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. delhi யில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி வழக்கம் போல தென்மேற்கு பருவமழை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்று நாட்களுக்கு முன்னதாக ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்றே வீரியத்தை வெளிப்படுத்த தொடங்கியதால் வட மாநிலங்கள் பெரும் தாக்கத்தை சந்தித்துள்ளன. வெள்ளிக்கிழமை இரவு முதல் தலைநகர் delhi யில் கனமழை வெளுத்து வாங்கியதால் நகரின் தாழ்வான பகுதிகள், பிரதான சாலைகள், குடியிருப்பு பகுதிகள் என பெரும்பாலான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக பஞ்ச்குயன் மார்க், மதுரா சாலை, சாஸ்திரி பவன், ஆர்கேபுரம், மோதி பாக், கித்வாய் நகர் உள்ளிட்ட இடங்களில் தண்ணீர் தேங்கியதாலும் பிரதான சுரங்க பாதைகள், தெருக்கள் அனைத்தும் வெள்ளக்காடாய் மாறியுள்ளதாலும் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் வடக்கு, மேற்கு, தெற்கு, தென்கிழக்கு மற்றும் மத்திய delhi என பரவலாக அனைத்து மாவட்டங்களிலும் பயங்கர இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருப்பதால் நாட்டின் தலைநகரம் தவிப்பிற்குள்ளாகியுள்ளது. delhi யில் சனிக்கிழமை ரக்ஷாபந்தன் விழா கோலாகலமாக கொண்டாடப்படவிருந்த நிலையில் பருவமழை தீவிரம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதால் கொண்டாட்டங்கள் இன்றி திண்டாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. delhi மழையால் நகரின் தரை வழித்தடம் இக்கட்டான சூழலை சந்தித்துள்ள நிலையில் வான்வழித்தடமும் முடங்கியுள்ளது. ஃபிளைட் ரேடாரின் தரவுகளின்படி நூறுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விமான தாமதங்கள் குறித்து பயணிகள் தங்கள் விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு ஐஜிஐ விமான நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பல்வேறு விமான நிறுவனங்கள் தங்களது பயணிகளுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளன. அதன்படி பயணிக்கும் விமானத்தின் நிலைமையை முன்கூட்டியே இணையதளங்கள் அல்லது செயலிகள் வழியாக சரிபார்க்க வேண்டி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர்.